உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையா வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழவைக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்த கர்ணை கண் படத்த கர்ணன் மகாராஜா வம்சத்தில் வந்தவருமாகிய சிம்மத்தில் உதித்த மகா சிகரங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் 1 2 3 4 பாதங்களும், பூரம் 1 2 3 4 பாதங்களும், உத்திரம் 1 பாதங்களும் ஆக 9 பாதங்களில் உள்ளடக்கிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒளிமயமான எதிர்காலத்துக்கு சொந்தக்காரராக இருக்கிறார். வரும் 30 நாட்களுக்குள் டிசம்பர் 23க்குள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றமும் பல வழிகளில் மாற்றமும் இந்த சிம்ம ராசிக்கு நடக்கப் போகிறது. கிரகப்பயிற்சியை பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலேயே 4க்கும் 9 கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று ருச்சக யோகத்தில் அமையப்பெற்று அவருடைய ராசிநாதன் என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் இணைந்து 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபமனையை புதன் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடிய 4 மெகா கிரகங்களும் 10ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழிலில் பல வழிகளில் ஏற்றமும் மாற்றமும் பல வழிகளில் பணக்காரகம் உங்களை நோக்கி வரப்போகின்றது. இந்த மாதம் முழுவதும் 30 நாட்களுக்குள் பல வழிகளில் பணக்கார யோகங்கள் இந்த சிம்ம ராசிக்கு கிடைக்க போன. இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு இனி 12 வருடம் ஆகும். சகோதர சகோதரர்களே, உங்கள் ராசிக்கு 5 என்று சொல்லக்கூடிய யோகாதிபதியான குரு பகவான், 8 என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தி குரு பகவான், 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னிகாமனைக்கு 11ஆம் வீட்டில் தனக்காரன் பெரும் பணக்காரன் 12ஆம் வீட்டில் சிம்மராசிக்கு மறையும் போது பணம் பல வழிகளில் இந்த ஜாதகரை நோக்கி வரும். நீங்கள் செய்கின்ற தொழிலிருந்து பல வழிகளில் வருமான பெருக்கமும் தனப்பெருக்கமும் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு வருகின்ற காலம் இது. சகோதர சகோதரிகளே, பொதுவாகவே 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பெரும் கடக வீட்டில் உச்ச வீட்டில் இந்த யோகாதிபதி உச்சம் பெற்று இந்த 4ஆம் வீட்டை பார்ப்பதால் இந்த காலகட்டங்களில் ஸ்திரச்சத்து வழிகளால் ஆதாயமும் விவசாய வழி வருமான பெருக்கமும் பணம் பல வழிகளை பாக்கெட்டை நிரப்பக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்கள் வரும். சில எதிர்பாராத வழியில் ஸ்திர சொத்துக்களை வாங்கக்கூடிய நேரமும் அடுக்குமாடி குடியிருப்புகளை வாங்கக்கூடிய நேரமும் ரியல் எஸ்டேட் துறையில் நீங்கள் வாங்கி போட்டிருந்த சொத்துக்களால் இந்த காலகட்டங்களில் பல நூறு மடங்காக மாறக்கூடிய நேரங்களையும் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு சேனாதிபதி தர ஆயத்தமாகிவிட்டார். ஏனெனில் அவர் நாளில் ருச்சகத்தில் அமைந்து ராசிநாதன் சூரிய பகவானை சுறுசுறுப்பான செயல் வேகத்தை கொடுத்து மிகப்பெரிய அரசியல் நிதர்சனமான பதவி யோகத்தையும் அரசாங்க வழி ஆதாயத்தையும் நிதர்சனமான தனப்பெருக்கம் பணப்பெருக்கம் கோடீஸ்வர குபேர தனையும் கொடுத்து இன்னும் 30 நாட்களுக்குள் இந்த டிசம்பர் 23க்குள் மிகப்பெரிய ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராக இருக்கும் அமானுஷ்யமான சக்தி படத்தை ஆதர்சமான யோகம் படுத்த மெகா பணக்கார பட்டியலில் சிம்மராசிக்காரங்க வரப்போறாங்க. ஒரு ராசிக்கு 6 கூடிய ரண ருண ரோகஸ்தானாதிபதியாகிய சனீஸ்வர பகவானும் இந்த 30 நாட்களுக்குள் 8 என்று சொல்லக்கூடிய அஷ்டமச்சானத்தை இருப்பதா இந்த அஷ்டமச்சனியால் சிம்மராசிக்கு ஆதாயமே இந்த 30 நாட்களுக்குள் கிடைக்கப் போகிறது. ஏனெனில் இந்த 8ஆம் இடத்தில் உள்ள சனி பகவானே 12ஆம் இடத்தில் குரு பகவான் பார்க்கும் பொழுது மறைமுக மலை வருமானம், மறைமுக வழி வருமானம், லாட்டரி வருமானம், புதையல் வருமானம், எதிர்பாராத ஸ்திரச்சொத்து வருமானம், உயிர் வருமானம், மற்றவருடைய பணங்கள் இவருடைய பாக்கெட்டில் சேரக்கூடிய நேரங்களெல்லாம் இந்த சனீஸ்வர பகவானும் உங்கள் வாழ்க்கையில் தர ஆயத்தமாகிவிட்டார். கெட்டவன் கெட்டடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற விதிமுறை பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் உங்கள் வாழ்க்கையில் இன்னும் 33 நாட்களில் பெரும் தனயோகத்தை கொடுப்பது இது நிதர்சனமான உண்மை. இது யாரும் மாற்ற முடியாது. மேலும் உங்கள் ராசிக்கு 7 என்று சொல்லக்கூடிய பெருத்த கேந்திரஸ்தானமான ராகு பகவானின் திக்பலம் பெறும் கும்பமனையில், குதூகல கும்பமனையில் பேசும் எந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதிரணையா வாழ்ந்திடுவார் என்னது கேளு. தேசுபரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேட்டே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோ முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய பெருத்த கேந்திரஸ்தானமான 7ஆம் இடத்தில் ராகு பகவான் திக்பலம் பெற்று பெரும் தனயோகத்தையும் எதிர்பாராத ஸ்திரச்சுத்தி யோகத்தையும் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த காலக 30 நாட்களுக்கு தரப்போகின்றார். இது நிதர்சனமான உண்மை. ராசியில் உள்ள கேது பகவான் உங்களுக்கு ஆன்மீக வழியில் நாட்ட பெருக்கத்தையும் முருகப்பெருமான் திருவருளையும் ஆஞ்சநேயர் சிவபெருமான் அனுக்கிரகத்தை கொடுத்து இந்த காலகட்டங்கள் உங்களை மிகப்பெரிய எண்ணியதெல்லாம் பழிக்கக்கூடிய ராஜயோகத்தை தரப்போகிறார். இந்த காலகட்டங்களை முடிந்தால் விநாயகர் வழிபாடு, அருகம்புல் வழிபாடு செய்து வரலாம். முடிந்தால் விநாயகர் முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரதம மததானிய சம்ருத்திமே தேகி தாபய சுவாஹா என்று நீங்கள் மனதார நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையை எண்ணிலா செல்வாக்கு யோகம் கெடுத்து பெருத்த தனையம் கொண்டு பல வழிகளில் வருமான பிறப்பு கிடைப்பதே நிதர்சனமான உண்மை. முடிந்தால் இந்த காலகட்டத்தில் 30 நாட்களுக்குள் அருகிலுள்ள சிவாலயம் சென்று நீங்கள் ஓம் நமச்சிவாய என்று நீங்கள் சிவபெருமானை வழிபட்டு நந்திக்கு பாலாபிஷேகம் செய்து கொள்வதும், ஆஞ்சநேயர் பெருமானை வாழ்பகுதியில் நீங்கள் தியானம் செய்வதும், அவருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபட்டு வந்தால் கடன்கள் பல விலகி, தடைகள் பல விலகி, யோகங்கள் பல பெருகி இந்த 30 நாட்களுக்குள் மிகத்த மகத்தான தனயோகமும் மிகப்பெரிய ராஜயோகம் பெற்று மெகா கோடீஸ்வர தனயோக பட்டியலில் சிம்மராசிக்காரங்க வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.